Happy birthday. Happy birthday.
Happy birthday.
Happy birthday. Happy birthday.
நான் Captain Baskar, ex army, Hindu Rajyam அமைப்பின் நிறுவன தலைவர், தற்போதைய தேசிய தலைவர், ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில செயலாளர். இன்று எனது பிறந்த நாள். அன்பர்கள் நண்பர்கள் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் நமது வெற்றிக்கு தூண்களாகும். எல்லோருக்கும் ஞாபகம் இல்லாமல் இருப்பதால் எனது இன்றைய பிறந்த நாளை நினைவூட்டுகிறேன். இன்று அதிகாலையில் நானும் எனது அன்பு மனைவி பாக்கியலட்சுமியும் எனது குட்டி பேரன் விரோனிக்கும் கொடைக்கானல் சென்றுள்ளோம். ரூம் சென்றடையும் முன் சில இடங்களை, கண்டவைகளை, சந்தோஷங்களை உங்களுடன் பகிர்கிறேன். முதலில் டம்டம் பாறை வியூ பாயிண்ட், அங்கிருந்து மஞ்சளாறு டேம், எலிவால் நீர்வீழ்ச்சி அனைத்தும் பார்த்துவிட்டு வழியில் சில்வர் சில்வர் ஃபால்ஸ், அதற்கிடையில் ஃபைன் ஃபாரஸ்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
King of tracks.
Guna caves ஏற்கனவே அபிராமி அபிராமி என ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ மஞ்சுமால் மா பாய்ஸ் வந்த பிறகு ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. அபிராமி கால் ஒடிச்சது இங்கே தான் பார்த்துக்கிறேங்க.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, உன்னை எண்ணி பார்க்கையில் வார்த்தை.
குணா படத்துக்கு பின் மஞ்சுமால் பாய்ஸ் வந்த பின் இந்த குணா கேவ்ஸ் மிக முக்கிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாறிவிட்டது. அதாவது முந்தி அபிராமி அபிராமின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்த ஆளுங்க மாறி இப்போ ஏ சுபாஷே ஏ சுபாஷேன்னு சொல்லி சவுண்டு தான் ஓவராக கேட்குது இங்கே. இது எங்கள் கொடைக்கானல் டூருடைய ஒரு ட்ரெய்லர் தான். ஃபுல் வீலாக் வந்து விரைவில் now under editing. இது இன்று பர்த்டேயுடைய ஜஸ்ட் ஒரு ஒரு ரிமைண்டர் தான். மிகவும் ஜாலியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பர்த்டே எத்தனாவது பர்த்டேன்னு கேட்டுறாதீங்க. போன வருஷம் செவன்டீன், இந்த வருஷம் ஜஸ்ட்டு சிக்ஸ்டீன்.
அப்படின்னா பார்த்துக்கிறேங்க. என்ன அதுக்கு க கணக்கெல்லாம் கேட்டுறாதீங்க எப்படின்னு சொல்லி. நம்ம நினைக்கிறதாங்க நம்ம பர்த்டே. நம்மளுக்கு எதுங்க வயசு? என்ஜாய். உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல, இது அதையும் தாண்டி அதையும் தாண்டி புனிதமானது.
உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே, நான் தானே தெரியும் புரியுமா?
இது எங்கள் அறுபதாம் கல்யாணத்துடைய பழைய ஃபோட்டோ. அப்போது சிக்ஸ்டியா இல்லை சிக்ஸ்டீனான்னு கேட்டுறாதீங்க, சிக்ஸ்டீன் தாங்க. நம்ம எல்லாமே என்ன ஃபீல் பண்ணுறோமோ அதாங்க நம்ம வயசு. சிக்ஸ்டீன்த் பர்த்டே தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். Happy birthday.